ஆ,
என்னடா நான் வேறு பருப்பு கீரை வைக்க போகிறேன்.
என்ன பண்றீங்க? அப்படியா?
ம், முருங்கீரை.
ரெடி பண்ணிட்டீங்களா?
இந்த பருப்பு வேக விட்ருக்கிற பாரு.
என்னென்ன போட்டு வேக விட்டுருக்கீங்க?
பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு வேக விட்ருக்குறேன் பருப்பு.
ஆ ஆ பருப்பு. ஆ, மெயினாக பருப்பு தானே? ம், சரி.
ம், துவரம் பருப்பு. இது ஏன் இதை இப்போ கடையணும், கடைஞ்சிட்டு.
பருப்பு, தக்காளி, பூண்டு போட்டு கடைஞ்சி கடையணும். வெந்துருச்சு.
ஆமாம், இதை கடைஞ்சிட்டு கீரை தாளிச்சுட்டு ஊற்றிட வேண்டியது.
சரிம்மா. ஆ, சரி. இப்போ கடைஞ்சி எடுக்கிறீங்களா?
ம்,
சரிம்மா, கடைஞ்சி எடுத்துருங்க. வெந்தாச்சா?
பருப்பு கடைஞ்சிட்டேன்.
ஆ, சரிம்மா.
தாளிச்சுடலாம். எண்ணெய் ஊற்றுறேன்.
ம். இன்னைக்கு முருங்கைக்கீரை பருப்பு, முருங்கைக்கீரை சாம்பார். அடுத்து எண்ணெய் ஊற்றியாச்சு.
கடுகு கடுகு போடலாம்.
ஆ
நான் கீரைக்கு கருகாப்பில் போட மாட்டேன்.
ஆ
கருகாப்பில் போட்டால் கீரையும் கடுகும் ஒன்றா தெரியுதா, கீரையும் ஒன்றா தெரியும்.
ஆ ஒன்றா தெரியாமல்.
இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய்.
ம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா.
காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள்.
எதுக்குமா தக்காளி எடுத்து வச்சுருக்கீங்க?
அது வந்து பாவக்காய்.
சரி சரி. வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, அவ்வளோதான். அப்புறம்
ஒரு வரமிளகாய், ஒரு வரமிளகாய்.
வர மிளகா ஒன்று
காரம் பத்தலைன்னா கொஞ்சம் தூள் மிளகாத்தூள் போட்டு
போட்டுக்கலாம். ம்.
கீரை அலசிக்கலாம்.
ஆ
கீரை போடுறதில்ல பருப்பு.
ஆ சரிம்மா. முருங்கைக்கீரை அது அதுக்குள்ளே போட்டுக்கணுமா?
ம், போட்டு தாளிச்சதை எடுத்து
ஆ,
அதில் ஊற்றிட வேண்டியது.
எல்லா கீரையும் அதில் போட்டாச்சு.
ம், ஒரு கொதி வந்தால் எடுத்துடலாம்.
சரிம்மா.
உப்பு தண்ணியில் தான், சக்கை தண்ணி தான் போட்டிருக்கிறேன்.
கழுவிருக்கீங்க.
ம்
ம். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம், வரமிளகா இப்போ அதில் கொட்டிடலாம்.
ம் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா சத்தானதாக செய்கிறீங்கம்மா நீங்கள்.
ம்,
முருங்கைக்கீரை, பச்சை பயிறு, பாவக்காய் பொரியல்.
இதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான்.
ஆ, இந்த மாதிரி எல்லாரும் சத்தானதாக செஞ்சு சாப்பிடுங்க.
உப்பு உப்பெல்லாம் அளவாக தான் போடணும்.
ஆ சரிம்மா.
உப்பு கொஞ்சமாக தான் போடணும்.
அம்மா இந்த பக்கம் எடுத்து வச்சிருங்க.
கச்சமாக இருக்குது. இரு இரு
ம்.
இந்த வை. இப்போ அடுத்தது வந்து பாவக்காய்.
இப்போ இது வாட்டுக்கு இது கொதிக்கட்டும். ஏம்மா
ம்,
சாம்பார் சூப்பராக இருக்குதும்மா பார்க்குறக்கே. முருங்கைக்கீரை சாம்பார். அந்த பக்கம் என்ன செய்ய போறீங்க? பாவக்காய் பொரியலா?
பாவக்காய் பொரியல்.
சரிம்மா.
அம்மா எண்ணெய் ஊற்றுங்க, சட்டி காயுது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு பாவக்காய் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க.
அடுத்தது கடுகு. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு வரும்.
ஆ ஆ
அப்புறம் கடலப்பருப்பு,
கடலை பருப்பு.
அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை.
அடுத்தது ம் பச்சை மிளகா, கருவேப்பிலை. பாவக்காய் கொஞ்சம் தக்காளி போட்டால் தான் நல்லா இருக்காமா?
ம் தக்காளி போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
ம்
சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு
ம் வெறும் சாப்பாட்டில் கூட பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் ரசம் வச்சு.
சாப்பிட்டு. தக்காளி அடுத்தது வரும்.
அடுத்தது தக்காளி.
நல்லா வணங்கினது பாவக்காயை போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அதுலேயே வெந்து போயிடும்.
ம் ரெண்டு போயிடும்.
ஆ அப்புறம் பாரு கொண்டா கொண்டாங்க
ம்
பாவக்காய் எங்கே எங்கே
ஆனால் நீங்கள் வைக்கிற பாவக்காய் ப கசப்பு தெரியறது இல்லைம்மா. நான் வச்சேன்னா கொஞ்சம் கசப்பு தெரியும்.
எல்லாரும் சொல்லுவாங்க, அது என்ன நீங்கள் வச்சா மட்டும் கசக்கிறது இல்லை அப்படின்னு கேட்பாங்க.
ஆ அது என்ன சீக்ரெட்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது இப்போ வரைக்கும். உங்களை மாதிரி தான் நானும் செய்கிறேன், ஆனால் எனக்கு கசக்குது.
ஒரு சட்னியே வெங்காய சட்னி அரைச்சா உங்களாட்டம் அரைக்க முடியலன்னு பக்கத்தில் சாமி கேட்குறா.
ஆ அதுதான் கைப்பக்குவம்.
ம்
சரிம்மா, அது நல்லா வணங்கட்டும்.
ஆ இரு, பாவக்காய் போடலாம்.
போட்டுடலாமா?
ஓ அதுலேயே வந்தால் தான் அந்த கொஞ்சம் கசப்பு இருக்கும்
சரி.
பாவக்காயில்.
அடுத்து
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்.
மிளகாத்தூள் வந்து இறக்க போகிற நேரத்துக்கு வெந்ததுக்கு பிறகு அப்போ லேசாக, இல்லாட்டி வாசம் பிடிச்சி கருகு வாசம் அடி பிடிக்குங்களா.
ஆ சரி. ம் ம்
மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம்,
போட்டுக்கலாம்.
லைட்டாக உப்பு.
லைட்டாக உப்பு.
ஆ தெரியாது. நல்லா வணங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அந்த காயும் வெந்து போயிடும்.
ம் சரி சரி, வேகுது.
ஆ
தண்ணி ஊற்றி வைக்கணுமா?
கொஞ்சம் வணங்கணும்.
சரி, வதங்க. தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம்ல?
ம் வேக விடணும்ல, இனி பிரச்சனை இல்லை.
ஆ
நல்லா வெந்ததுக்கு பிறகு ரெண்டு கலர் கிளறி விட்டு இறக்கி போகிற ஓரத்தில் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோ.
ஆ சரிம்மா.
ம் வேட்
சரி, நல்லா வேகட்டும். மா பருப்பு ரெடி ஆயிடுச்சா?
ஓ ரெடி,
ரெடி. முருங்கைக்கீரை சாம்பார் இறக்கிடலாமா?
காயும் ரெடி.
ம் பருப்பு வெ- வெந்துருச்சு.
ம்
இப்போ பாவக்காயும் வெந்துருச்சு.
பாவக்காயும் வெந்துருச்சு. கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டுக்கலாம்.
மிளகு பொடி போட்டுக்கலாம். மிளகா போட்டிருக்கோம்.
ம்
காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகு பொடி.
இப்போ தேங்காயும் போடுறேன்.
ம்.
நல்லா தக்காளியும் வெந்து போச்சு, காயும் வெந்து போச்சு.
ஓகே.
தக்காளி போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட் இருக்கும். கசப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கசப்பு குழந்தையும் சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதான். அதெல்லாம் நம்ம செய்யறது தான் இருக்குது.
காய்கறிகள் நிறையா சாப்பிடணுமா,
ஆமாம், காய்கறி கறி விட காய்கறி தான் நல்லது, உடம்புக்கு நல்லது.
நல்லது உடம்புக்கு. சிக்கன் மட்டன்லாம் சும்மா அதிகமாக சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம்.
ஆமாம்.
காய்கறியை நிறையா சேர்த்துக்கோங்க.
இப்போ குழம்பு ரெடி.
ம்.
ம்
சரிம்மா.
ம்
இன்னைக்கு அம்மா வீட்டில்
பருப்பும் கீரையுமே.
முருங்கைக்கீரை பருப்பு, பாவக்காய் பொரியல்.
ம் இந்த உப்பு சரியா இருக்குதான்னு பாரு.
ம். சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு. உப்பும் கரெக்டாக இருக்குது.
பாவ பாவக்காய்
பாவக்காய் அதில் போடுங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் சூடாக இருக்கு.
சுடுது.
காரமா
கரெக்டாக இருக்குதுமா.
சூப்பராக இருக்குதா?
ம், நல்லா இருக்கு.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில்
கீரை சாம்பார்
ம் பாவக்காய் பொரியல்.
பொரியல்,
ம். நீங்களே இதே மாதிரி
அப்புறம் பருப்பு தண்ணி.
பருப்பு தண்ணி இருத்து வச்சிட்டிங்களா?
ஆ
இருத்து வச்சுருக்கீங்க, அது போதும். அவ்வளோதான்.
ஆ
கீழே ஊற்றாதீங்கம்மா, எங்கள் அம்மாவுக்கு அவசரம். ம். சரி, ஓகே, அவ்வளோதான். பருப்பு தண்ணி இருத்த தண்ணி ஏம்மா?
ரசம் வைக்கிற அதனால் பருப்பு தண்ணி.
ம். பருப்பு தண்ணி அதையும் டேஸ்ட் பண்ணுறதா?
ம்
சூப்பராக இருக்குமே. நல்லா இருக்குமா? ஆனால் நீங்கள் உப்பு போடல.
பத்தி இருக்காது போட்டேன்.
அப்படியா? சரி சரி சரிம்மா.
பத்தலை.
எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள். எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு பார்க்க சொல்லுங்கள்.
அது பாய். எல்லாம் இது மாதிரியே எல்லாம் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஓகே, எங்கள் வீட்டில் சமையல் முடிஞ்சுது. சரி, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்கம்மா, மறந்துடாதீங்க.
ம் ஆ சரி.
ஓகே, பாய் பாய்.
ம் பாய்.